புதன்கிழமை புதன் ஹோரையில் நடைபெறும் இந்த வார வாரம் ஆரவாரம் நிகழ்ச்சியானது Star online Astro TV live, online astro live, Facebook லைவ்ல பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் ஜோதிட ஜாம்பவான்கள் மற்றும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் மாணவர்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம். தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிர்வாக குழு உறுப்பினர் மற்றும் சேவை குழு உறுப்பினர்கள் சார்பாகவும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம் அனைவரையும். இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய சிறப்பு பேச்சாளராக அழைப்பாளராக திருமதி கோசலா தேவி அம்மா அவர்கள் பேச வந்திருக்கிறாங்க பொள்ளாச்சியில இருந்து. அவங்கள பத்தி சொல்லணும்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சருங்க. அவங்க வந்து அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் பொள்ளாச்சி தெற்கு ஒன்றிய பொருளாளராக இருக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே இந்த வார வாரம் நிகழ்ச்சி ஆர வாரம் நிகழ்ச்சியில பேசியிருக்காங்க. இது செகண்ட் டைம் பேசுறாங்க அவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல உள்ள ஆர்வத்தினாலும் அதை நல்ல முறைப்படியா கத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பெரிய லெவல்ல பாத்துட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம், பிரசன்னம், பிருகுநந்தி, கேபி முறையிலையும் பாத்துட்டு இருக்காங்க அவங்க. அந்த அம்மா பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்களோட கஸ்டமருக்கு நல்லபடியான ஒரு சொல்யூஷன் வந்து பாத்தீங்கன்னா ஜாதகம் மூலியமா பார்த்து கோயில் வழிபாட்டின் மூலியமா சரி பண்ணிட்டு இருக்காங்க. மத்தவங்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதில் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்க கேட்கும்போது நிறைய தீர்வு உங்களுக்கு அவங்க மூலியமா கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு நபர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன தலைப்புல அவங்க பேசுறாங்கன்னா இந்து மத ஆச்சார நம்பிக்கை ரகசியங்கள் பற்றி தலைப்புல பேச இருக்கிறாங்க. தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் சார்பாகவும் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிறுவனர் எங்கள் குருநாதர் டாக்டர் சாஸ்தா நாம் மணிகண்டராஜ் ஐயா அவர்களின் சார்பாகவும் அவர்களை இந்த வார வாரம் ஆர வாரம் நிகழ்ச்சிக்கு அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். அம்மா நீங்க வந்து பேசலாங்கம்மா, கோசலா தேவிமா.
அனைவருக்கும் வணக்கம். என்னையாளும் ஈசனையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் எனது குருநாதர் MKR sir அவர்களையும் வணங்கி இந்த நிகழ்ச்சியை ஸ்டார் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி வழியாக உலகெங்கும் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் முத்துப்பாண்டியண்ணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த பதிவு உங்களுக்காக. இப்ப நம்ம புனிதமான இந்து மதத்துல நிறைய ஆச்சார அனுஷ்டானங்களை நம்ம மூதாதையர் பின்பற்றிட்டு இருந்தாங்க. காலப்போக்குல அதெல்லாம் மருவி நாம கொஞ்சமான ஆச்சாரங்களை தான் பயன்படுத்துறோம். இப்ப வந்து அந்த ஆச்சார அனுஷ்டானங்கள் எதுக்காக பயன்படுத்தப்படுது, அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் காரணங்கள் என்ன, சூட்சமங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பாக்கலாங்க. அடுத்தா வந்து இப்போ நிறைய வந்து ஆச்சாரங்களை பின்பற்றிட்டு இருக்கிறோம். இப்ப வந்து கொஞ்சமா தான் நான் சொல்ல போறேன். அடுத்த முறை என்னோட குருநாதர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாருன்னா பார்ட் 2வா நிறைய வந்து சொல்லலான்னு இருக்கிறேன். இன்னைக்கு இருக்கிறத கொஞ்சமா நான் சொல்றேன், நீங்க எல்லாம் பயன்படுத்திக்கங்க.